சமயம் நேயர்களுக்கு வணக்கம். மதுரை மாவட்டத்துல மீண்டும் ஒரு சாதிய வன்கொடுமையானது நிகழ்ந்திருக்கு. இதன் காரணமாக போலீசார் கிட்டத்தட்ட 9 பேரை கைது பண்ணியிருக்கிறாங்க. இந்த 9 பேர் கொண்ட அந்த கேங் வந்து ஒரு 19 வயது இளைஞனை அடித்தே வந்து கொலை செஞ்சிருக்கிறாங்க. அந்த பையனை ரெஸ்கியூ பண்ணி ஹாஸ்பிட்டல் கொண்டு போற வழியிலே வந்து இறந்திருக்கிறாங்க. இது அது மட்டும் இல்லாம இது எதற்காக இந்த வன்முறை வந்து நடந்தது, எதுக்காக இந்த 9 பேர் இந்த 19 வயது இளைஞனை வந்து கொலை செய்யணும், எதுக்காக இவங்க கிட்ட சண்டைக்கு போகணும் அப்படின்ற அந்த காரணத்தை கேட்கும் போதுதான் பல கேள்விகளையும் பல அதிர்ச்சியையும் வந்து ஏற்படுத்துது. மதுரை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அங்க என்ன ஃபேமஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு அப்படின்றது வந்து ரொம்பவே கலாச்சாரத்தை ஒன்றிய ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுது. அதை வச்சு இவங்களுக்கு வந்து சண்டை வந்திருக்கு அப்படின்றதுதான் பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்துது. ஜல்லிக்கட்டுனால என்ன பிரச்சனை இருக்கு? ஜல்லிக்கட்டு அப்படின்றது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் ஒட்டுமொத்த தமிழர்களையும் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வுல என்ன பிரச்சனை அப்படின்றதுதான் இந்த வழக்கினுடைய ஒரு பின்னணியாக இருக்கு. இந்த முதல்ல என்ன காரணம் அப்படின்றத போறதுக்கு முன்னாடி இந்த வழக்குல என்னென்ன நடந்திருக்கு, போலீசார் இது வரைக்கும் என்ன தகவல்களை சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றத பார்க்கும் பொழுது, இந்த 19 வயது இளைஞன் அழகர் அலைஸ் அஜய் அப்படின்ற இந்த இளைஞன் வந்து ஒரு ட்ரம் செட் ஓனர் கிட்ட வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு பையனா இருக்கிறாங்க. இந்த 9 பேருக்கும் இந்த 19 வயது இளைஞனுக்கும் ஏற்கனவே ஒரு வாக்குவாதம் இருந்ததாகவும் அதன் அடிப்படையில தான் ஞாயிற்றுக்கிழமை மதியம் இந்த பையனை வந்து அடிச்சே வந்து கொலை செஞ்சிருக்கிறாங்க அப்படின்றதுதான் காவல்துறை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதன்படி பார்க்கும் பொழுது வளையங்குளம் பகுதியில, மதுரை மாவட்டம் வளையங்குளம் பகுதியில தான் இந்த அஜய் அப்படின்ற இந்த பையன் வந்து இருந்துட்டு இருக்கிறாரு. இவர் வந்து அந்த பகுதியில இருக்கக்கூடிய ஒரு கம்யூனிட்டி ஹாலினுடைய வாசல்ல நின்றுட்டு இருக்கும் பொழுது இந்த 9 பேர் கொண்ட குழு வந்து ஒரு டூ வீலர்ல ரெண்டு ரெண்டு பேரா வந்து வந்திருக்கிறாங்க. வந்து இந்த பையன் கிட்ட வந்து தகராறு பண்ணியிருக்கிறாங்க. வேர்பலா வந்து அவனுடைய சாதியை வந்து மையப்படுத்தி அவன்கிட்ட தகராறு பண்ணி அவனை வந்து திட்டி, அது மட்டும் இல்லாம அதுக்கப்புறமா வன்முறையாக அடிக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சுற்றி இருக்கக்கூடிய அந்த சுற்றுப்புறத்துல இருக்கக்கூடிய மக்கள் இவனை வந்து மீட்டெடுத்து ஹாஸ்பிட்டலுக்கு, ராஜாஜி மருத்துவமனைக்கு கொண்டு போயிட்டு இருக்கும் போதே இந்த பையனுடைய உயிர் வந்து போயிருச்சு அப்படின்றதுதான் வந்து போலீசாரினுடைய தகவல் படி வந்து தெரியக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இந்த 9 பேருக்கும் இந்த ஒரே ஒரு பையனுக்கும் ஏற்கனவே ஒரு முன்கூட்டியான ஒரு பகை இருந்தது, ஒரு வாக்குவாதம் இருந்தது. அதன் அடிப்படையில தான் இந்த சாதிய வன்கொடுமை நிகழ்ந்திருக்கு அப்படின்றதுதான் வந்து போலீசாரினுடைய தகவலா இருக்கு. அது மட்டும் இல்லாம போலீசார் இந்த வழக்கின் அடிப்படையில இந்த 9 பேர் மேலையும் SC/ST பிரிவின் கீழே வழக்கு பதிவு பண்ணப்பட்டு இப்போ இந்த வழக்கு அடுத்த கட்ட விசாரணைக்காக போயிருக்கு அப்படின்றதான் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த 9 பேர் வந்து திங்கட்கிழமை அன்றைக்கே வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. யார் யார் அந்த 9 பேர் அப்படின்றத பார்க்கும்போது கார்த்திக், விஷ்ணு, இந்திரஜித், பாண்டி முருகன், ஹரிராகவன், பாண்டி, பிரேம்குமார், பிரவீன்குமார், கருப்பு இவங்களுக்கு தான் இந்த கொலையில 19 வயது அந்த இளைஞரான அஜய் வந்து கொலை செஞ்சதுல இந்த 9 பேருக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லி போலீசாரினுடைய விசாரணையில கண்டுபிடிக்கப்பட்டு இந்த 9 பேரும் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த 9 பேருக்குமே வந்து ஏற்கனவே கொலை நடப்பதற்கு முன்னாடி ஒரு வாக்குவாதம் இருந்ததாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கும் பொழுது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஜல்லிக்கட்டு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஜல்லிக்கட்டுல சாதிய இந்துக்களினுடைய மாட்டை இந்த 19 வயது இளைஞர் வந்து பிடிக்க போனாரு அப்படின்றதுனால ஏற்கனவே வாக்குவாதம் வந்து ஏற்பட்டிருக்கு. நீ எப்படி இந்த மாட்டை வந்து அடக்குவ, சாதிய இந்துக்களினுடைய மாட்டை வந்து ஒரு தலித் இளைஞர் அடக்க கூடாது அப்படின்றதுதான் இந்த ஒரு பிரச்சனைக்கு, இந்த ஒரு கொலைக்கு ரொம்பவே அடிப்படை காரணமாக இருக்கு. இந்த அஜய் அப்படின்ற இளைஞர் வந்து ஒரு தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர். அவர் ஒரு சாதிய இந்துக்களினுடைய மாட்டை அடக்குவதா, இதுக்கு யார் உனக்கு உரிமை கொடுத்தா, அந்த அளவுக்கு நீ வரலாமா அப்படின்றதுதான் வந்து இந்த 9 பேருக்கும் அந்த ஒரு பையனுக்கும் இருந்த ஒரு பிரச்சனையாக இருந்திருக்கு. அதுல வெடித்த வாக்குவாதத்தின் வெளிப்பாடுதான் இந்த 19 வயது இளைஞரினுடைய உயிர் வந்து பறி போயிருக்கு. சோ அந்த வகையில ஜல்லிக்கட்டு அப்படின்ற அந்த நிகழ்வையே வந்து தடை செய்யும் பொழுது, அரசாங்கம் வந்து அந்த நிகழ்வை தடை செய்யும் போது ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே வந்து திரண்டு அது ஒரு பெரிய எழுச்சியான ஒரு போராட்டமா இருந்தது. அத்தனை பேர் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. அந்த இடத்துல வந்து ஒரு பொயட்டிக்கா ஒரு பிரேஸ் வந்து நம்ம எல்லாருமே சொன்னோம், இது தமிழர்களினுடைய விளையாட்டு, தமிழர்களினுடைய மரபு, இது தமிழர்களினுடைய கலாச்சாரம், ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் சொந்தமானதை நீங்க எப்படி தடை செய்வீங்க அப்படின்றதுதான் வந்து சொன்னாங்க. அப்போ இந்த இடத்துல தலித்கள் தமிழர்கள் இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஜல்லிக்கட்டுக்காக போராடும் போது நம்ம எல்லாருமே தமிழர்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இப்போ தமிழர்கள்ல இருந்த ஒரு தலித் வந்து போய் அந்த மாட்டை வந்து பிடிச்சிட்டாரு, நீ எப்படி அந்த மாட்டை பிடிக்கலாம் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக இப்போ ஒரு தலித் இளைஞர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாரு. இப்போதான் வந்து ஒரு பெரிய கேள்வி வந்து வருது. அப்போ அந்த இடத்துல தமிழர்கள்னு சொல்லும் பொழுது நீங்க வந்து சாதிய இந்துக்களையோ இல்ல இடைநிலை சாதியை வரைக்கும் மட்டும்தான் தமிழர்களா, அப்ப அது கீழே இருக்கக்கூடிய மக்கள் வந்து எந்த வகையில சேருவாங்க, எந்த இடத்தை சேருவாங்க, தமிழ் இனத்துல வரமாட்டாங்களா, இப்படி பல கேள்விகளை வந்து எழுப்புது. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அது இடைநிலை சாதியை சேர்ந்தவர்களுக்கு மக்களினுடைய ஒரு பிரச்சனையாக இருக்கும் பொழுதுதான் அந்த இடத்துல வந்து திரண்டு வந்து அவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனையாக மாறுது. அப்போ இந்த இடத்துல இவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தா அந்த இடத்துல யாரும் வரமாட்டாங்களா, இப்படி பல கேள்வி எல்லாம் வர ஆரம்பிக்குது. ஜல்லிக்கட்டு பிரச்சனைக்கு எல்லா மக்களும் தமிழர்கள் அப்படின்ற ஒரு அடையாளம் வரும் பொழுது இந்த இடத்துல ஜல்லிக்கட்டு மாட்டை வந்து ஒரு தலித் இளைஞர் பிடிச்சிட்டாரு அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக அவரை வந்து இப்போ ஒரு கொலை செஞ்சிருக்கிறாங்க அப்படின்றதுதான் ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. இப்போ ஜல்லிக்கட்டுக்கு திரண்ட மக்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து இப்ப இந்த பிரச்சனைக்காக குரல் கொடுப்பாங்களா? அப்படியெல்லாம் கிடையாது. தலித் மக்களும் இதுல வந்து பங்கு பெறலாம், இது அவங்களுக்கான ஒரு பண்டிகையும் தான், அவங்களுக்கான ஒரு விழாவும் தான் அப்படின்றதெல்லாம் சொல்லுவாங்களா? இப்படி பல கேள்விகளானது எழுந்து வருது. சோ இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் இடைநிலை சாதி மக்களா இருக்கட்டும், இல்ல உயர்ந்த சாதி மக்களினுடைய பிரச்சனைகள் அப்படின்னு வரும்போது நாம எல்லாம் தமிழர்கள், தமிழர்களினுடைய உணர்வு மதிக்கப்படல அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக கூட்டமாக திரள்றாங்க. அப்ப இவங்க எல்லாருமே வந்து தனித்து விடப்பட்டவர்களா அப்படின்றது இந்த ஒரு சம்பவத்தினுடைய அடிப்படையாக வச்சே இந்த கேள்வியை வந்து எழுப்பலாம். ஏன்னா சாதிய ரீதியான வன்கொடுமை, சாதிய குற்றங்கள் அப்படின்றது வரும்போது இது எல்லாமே வந்து அதன் அடிப்படையில தான் வருது. சோ எல்லா வகையிலுமே புல்லட் ஓட்டுனா வந்து புறக்கணிக்கப்படுறதா இருக்கட்டும், புல்லட் ஓட்டுனா கையை வெட்டினதா இருக்கட்டும், இப்போ மாடு வந்து புடிச்சிட்டாங்க, ஒரு சாதிய ஹிந்துவோட மாடை புடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி முடிக்க போனாங்க அப்படின்றத சொல்லி இப்போ ஒருத்தர் வந்து கொலை செஞ்சிருக்காங்க அப்படின்ற அடிப்படையில பார்க்கும் பொழுது அப்போ இது எல்லாமே வந்து யாருக்கானது? அப்போ இந்த இடத்துல தலித்துகளுக்காக பேச வரணும் அப்படின்னா இந்த இடத்துல வரமாட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்விதான் வருது. சோ நம்ம எல்லாம் தமிழர்கள் அப்படின்னு எடுக்கப்பட்ட அந்த போராட்டத்தினால இத்தனை பேர் வந்து திரண்டு அந்த போராட்டத்துல வெற்றி பெற்று இப்போ வந்து அதை வந்து லீகல் பண்ணியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட லீகல் பண்ண இடத்துல ஒருத்தர் மட்டும் புறக்கணிக்கப்படுறாங்க, ஒரு சமுதாய மக்கள் மட்டும் புறக்கணிக்கப்படுறாங்கன்னா அதுக்கான காரணம் என்ன? அது எப்படி சாத்தியமாக இருக்கும்? இது வந்து இதுக்காக அந்த போராட்டத்துல இருந்த யாருமே வந்து பேசுவாங்களா, பேச மாட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. சோ இதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன? இந்த சாதிய வன்கொடுமை நிகழ்ந்ததுக்கு காரணம் அப்படின்றது ஜல்லிக்கட்டு மாட்டை அடக்க போனதுனால ஒரு இளைஞரினுடைய உயிர் பறி போயிருக்கு அப்படின்ற அந்த காரணத்தை கேட்கும் பொழுது உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி.